Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆகஸ்ட் பதினைந்துக்கு பிறகு வருகின்ற கிரக பயிற்சிகள் எல்லாம் சேர்ந்து என்ன பலன்களை தரப்போகிறது? பொதுவாகவே நீங்கள் ஒரு மாதிரி இந்த வருஷம் வந்து, ஏன்னா உங்களுக்கெல்லாம் லா பாயிண்ட்லாம் உங்களுக்கு தெரியாத லா பாயிண்ட் இந்த உலகத்துல எவனுக்குமே தெரியாது. வக்கீல்லாம் உங்கள்கிட்ட தோற்று போயிடுவான். அந்த அளவுக்கு நீங்கள்லாம் லால பெரிய ஆள். உங்களுக்கு நான்கு குடையவர் ஐந்து குடைய யோகாதிபதி ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். யாரெல்லாம் வக்கீலோ, ஹைகோர்ட்டு வக்கீலாக இருக்கேன் சார், எங்கே சார் கேஸ் வருது, நமக்கு வர்றதெல்லாம் இந்த மாதிரி கேஸாக தான் சார் வருது, கவலையே விடாதீங்க, இந்த மாதம் ஃபுல்லாக கேஸாக குவியும். எல்லாருமே இப்போ ஒரு டார்கெட் மாதிரி ஆயிடுச்சு சார். ஒரு டாக்டர்கிட்ட போனால் கூட எது எதெல்லாம் பெயின்ஃபுல்லான விஷயமோ அதுக்கெல்லாம் டார்கெட் வச்சுட்டானுங்க. இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போய் டாக்டர் டாக்டர் எனக்கு என்னமோ தெரியல, இந்த அடிவயிறு இந்த பக்கம் வலிக்குது, it will be definitely liver problem, நீங்கள் லிவர் டிரான்ஸ்போர்ட்டேஷன் போயிருங்க அப்படிங்கிறது. இதே என்ன இது, என்ன நீங்களும் அப்படி ஆகிட்டீங்க, எல்லாருக்கும் ஒரு டார்கெட் வச்சுட்டாங்க. இவ்வளோ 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 பண்ணணும், இவ்வளோ இவ்வளோ பண்ணணும் டார்கெட்டு, இத்தனை பேர் அறுவை சிகிச்சை பண்ணணும், இதுக்கு இல்லாமல் டார்கெட் வைப்பீங்க. அந்த மாதிரி வக்கீலுக்கெல்லாம் ஒரு டார்கெட்டு, இவ்வளோ கேஸை நீ அட்டன் பண்ணணும், கேஸு வந்தால் தானே அட்டன் பண்ணுறதுக்கு, கேஸே வரக்கூடாதுன்னு நினைக்கிறது நம்ம வேலையா, கேஸ் எல்லாம் டார்கெட் வச்சு அச்சீவ் பண்ணுறது நம்ம வேலையா நமக்கு தெரியல. ஸோ அவ்வகையில் ரெண்டு குடைவன் வந்து ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் ஐந்து குடையன் இருக்கும் பொழுது வக்கீல்களுக்கான மாதம் இது என்றே சொல்லலாம். சில பேர் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ்லாம் இருப்பாங்க, பட்டிமன்ற பேச்சாளர்கள், அவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும். நல்லா பேசுவாங்க, சுவைபட பேசுபவர்கள், ரொம்ப அருமையாக பேசுவாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையான மாதமாக இருக்கும். அதே மாதிரி மூன்றாம் இடத்துல சூரியனும் புதாதித்ய யோகம்னு பேர். அது மூன்றாம் இடத்துல சகோதர பாவங்களால் கிடைக்கக்கூடிய நன்மைகள். தம்பி இருந்தால், மாமன் இருந்தால் மலை ஏறலாம், தம்பி இருந்தால் தம்பி இருந்தால் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தம்பியுடையான் படைக்கஞ்சான், அதெல்லாம் நடக்கும் உங்களுக்கு. அண்ணா தம்பி பிரியம் என்பதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி மாத்ருகாரகனாகப்பட்ட சந்திரனுடைய வீட்டில் சுக்கிரன் இருப்பதால், சந்திரனாலே வந்து மனோகாரகன், அவனுடைய வீட்டில் சுக்கிரன் இருக்கும் பொழுது கவிதைகள் நிறையா கவிதை, காதல் கவிதை, காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் கா போதும் போதும் நிறைய எழுதிட்டீங்க. டைரெக்டாக டிஜிட்டல் காலத்தில் போயிட்டுருக்கோம், வாட்ஸ்அப்பில் லவ் பண்ணுங்க, ஒன்றும் நீங்கள் பேப்பர்லேயே எழுதிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரினா உங்களுக்கு லவ் விதவிதமாக வரும். என்ன பண்ணுறது சார், எப்படி பண்ணாலும் சார், என் ஒய்ஃபு சார், என் ஒய்ஃபுக்கு ஐம்பத்தாறு லவ் லெட்டர் எழுதுனேன் சார். ஃபஸ்ட்டு லவ் லெட்டர் எழுதுவேன். எழுதிட்டு என் பிரியமானவளே, அப்படி நீ இப்படி, நீ இவ்வளோ அழகு, நான் அவ்வளோ எல்லாம் சொல்லிட்டு கீழே ஒரு டிஞ்ச் வைக்கிறது. அப்படி கொடுத்த சந்தங்களில் என் மனதை நீ அறிய நான் உரைத்தேன். இதே மாதிரி ட்ரை பண்ணேன் சார். பண்ண அடுத்த நாள் காலைல கொண்டு போய் என் ஒய்ஃப்ட்ட கொடுப்பேன். கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்கிறேன், எப்படி படிச்சிங்களா அந்த லெட்ரு? கடல் வாணிகம் பற்றி கட்டுரை எழுதியிருந்தேன், நல்லா இருந்ததா? ஆ நல்லா இருந்தது, பிரமாதம், சூப்பராக எழுதிருக்கீங்க, முத்து முத்தாக எழுதிருக்கீங்க, அழகழகாக எழுதிருக்கீங்க, மணி மணியாக எழுதிருக்கீங்க.
ஓ ஓ ஓ புரியல போல இருக்குது டியூப்லைட்டு அப்படின்னு அடுத்து இன்னொரு லெட்ரு அதே மாதிரி எழுதிட்டு வேறு ஏதாவது இந்த மாதிரி ஒரு டிஞ்சு, நீ அழகாக இருப்பாய் என்று நினைக்கவில்லை, நானும் அழகாக இருப்பேன் என்று நினைக்கவில்லை, ஆனால் இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமாக இருக்குது, அந்த மாதிரிலாம் எழுதுனது. அதையும் படிச்சுட்டு ஒன்றுமே சொல்லலை. எனக்கா ஒரே கன்ஃபியூசன், இவங்க நம்மளை கலாய்க்கிறாங்களா நம்ம இவங்களை கலாய்க்கிறோமா அப்படின்னு சொல்லி ஐம்பத்தி மூணாவது லெட்டர் டென்ஷன் ஆகி, இவரே லவ் பண்ணலன்னா பண்ணலன்னு சொல்லு, உனக்கு மனசை தொட்டு சொல்லு, ஐம்பத்தி மூணு லெட்டரில் எழுதுறேன் உனக்கு இன்னுமா புரியல அப்படின்னு, நீ எழுதுறது எதுவுமே எனக்கு புரியல, ஏன் சொல்லு, ஏன் நான் மலையாளிடா எனக்கு தமிழே தெரியாது அப்படின்னு. ஓ what is same, இவ்வளோ நேரம் போட்டுன்னு விட்டுதா சவுண்டு கொடுத்துருந்தேனா. சி நம்ம ப்ரப்போஸ் பண்ணுறோம், ப்ரப்போஸ் பண்ணுறது அவங்களுக்கு முதல்ல புரியணுமாங்கிறது நம்ம தெரியறதே இல்லை கோபால். ப்ராப்ளமே என்னென்னா, அப்புறமா நீங்கள் லவ் லெட்டர் எழுதுங்க, முதல்ல தமிழ் படிக்க தெரியுமான்னு கேளுங்க. இங்கே பாதி பேர் சிபிஎஸ்சி ஹிந்தி தான் சிலபஸ் எடுத்து சுற்றிட்டு இருக்கான், இவனுக்கு தமிழே தெரியாது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த ஏழாம் வீடு, இது ஏழுக்கு அதிபதியாகப்பட்ட குரு பகவான் ராசியிலே உட்காந்துருக்கார். ராசியில் உட்காந்து ஏழை பார்க்குறாரு. அப்படியே லவ் தான், இத்தனை நாள் சுக்கராச்சாரியார் வேற கூட இருந்தார், அதனால் இப்பயே லவ் வந்துருக்கும் உங்களுக்கு. இந்த ஆகஸ்ட் மாதமெல்லாம் ரொமான்டிக்கான மாதம் என்பதை தாண்டி நான்காம் இடத்துல செவ்வாய் இருக்கும் பொழுது, ஆறுக்குடையவன் நான்காம் வீட்டில் இருப்பதால் அந்த நான்காம் இடத்துல பிரச்சனைகள் வருவதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னது, கார் வச்சிருந்தீங்கன்னா பிரேக் டவுன் ஆகிறதுக்கு, தேவையில்லாத வேலைகளை தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். நான்காம் இடத்துல ப்ரமோஷன், ப்ரமோஷனுக்கான மாதம். கம்பெனிக்கு போனோமா வந்தமான்னு இருக்கணும். நீங்க உங்க மேனேஜர் பக்கத்துல இருக்கிறது தெரியாம அவரை சிட்டுக்குருவின்னு பேர் சொல்லி கூப்பிட்டுருக்கீங்க. நீங்க கூப்பிட்டு தான் அந்த ஆள் காதுல உழுவாம இருந்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. நீங்க இன்னைக்கு பேசுனது லவுட் ஸ்பீக்கர்ல, அது அவர் கேட்டுட்டார். இனி சிட்டுக்குருவிக்கு ப்ரமோஷன் கண்டிப்பா உங்க ப்ரமோஷன் கிடையாது. அந்த ஆள் மனசு என்னைக்கு சமாதானம் ஆகுதோ அன்னைக்கு தான் உங்களுக்கு ப்ரமோஷன். அது இந்த ஜென்மத்திலேயே நடக்காது. அப்படி நீங்க பேசும்போது ஜாக்கிரதையா பேசுங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்க, நம்ம கிட்ட மட்டும் தான் பேசுறதா நினைச்சு பேசுவாங்க. ஃபோன் வால்யூமே அதிகமா இருக்கும், அது பக்கத்துல இருக்கவனுக்கு கேட்கும். எப்படி எப்படிலாம் ஒருத்தரை கிண்டல் பண்ணுறீங்களோ அது அவங்க காதுல விழாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. காதுல விழுந்துருச்சுன்னா என்ன ஆகும், ப்ரொமோஷன் போயிடும். இந்த நான்காம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கும் பொழுது வீடு மாடு மனையில பிரச்சனை. லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி சில பேர் வாங்குவாங்க. நல்லா தான் சார் இருந்தது, சர்வேயர் வந்து அளந்து பார்க்கும்போது தான் தெரியுது ஒரு இரநூத்தொம்பது ஸ்கொயர் ஃபீட் கம்மி, இரநூத்தொம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு கம்மி, இரநூத்தொம்பது ஸ்கொயர் ஃபீட்டு கம்மின்னு வீட்டையே பிளாக் பண்ண கண்டிப்பாக பிளாக் பண்ணுவாங்க. பத்து ஸ்கொயர் ஃபீட்டு கம்மினாலும் சட்டப்படி தப்பு தப்பு தான். ஸோ அப்போது லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியில் ரிஸ்க் எடுக்காதீங்க போன்றவைகள்லாம் செய்ய வேண்டாம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நான்குன்னா அம்மா, அம்மாவோட உடல்நிலையை பத்திரமா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அம்மானா ரொம்ப பிடிக்கும். பெரும்பாலும் மிதனராசிக்காரர்கள் வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டம் மாதிரி, ஒரு ஸ்கொயர் மாதிரி இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே இருப்பாங்க, வாசலில் தோட்டம்லாம் இருக்கும், ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்கும் உங்கள் வீடு. மிதுனராசிக்காரங்க இருக்காங்கன்னா அணில்லாம் வரும். மிதுனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நிறைய கடன்கள் வாங்கியிருப்பாங்க. கார் ஓட்டுற தொழில் செய்கிறவங்களா நூற்றுக்கு தொண்ணூறு பேர் இருப்பாங்க. ஏன்னா மிதுனராசிக்காரங்க குணம். நான்காம் இடத்துல வரும்போது என்ன ஆகும்னா, காரை டெக்கரேட் பண்ணுற பேர் வழின்னு இந்த சீட்டு மேலே போடுற சீட்டு குஷனு இதெல்லாம் அது தேவையில்லாமல் செலவு பண்ணுவாங்க. இந்த இது என்ன தெரியுமா, இந்த ஆடியோ, இந்த ஆடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா அப்படி பேசினாலே இது பாடும். ஏன் டைப் பண்ணால் பாடாதா? இல்லை பேசினாலே பாடும். டைப் பண்ணால் பாடுற மாதிரி முதல்ல வைங்க, அப்புறம் பேசினா பாடுற மாதிரி வச்சுக்கலாம். இது ரொம்ப முக்கியமாக. இப்போது அதுக்கு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு செட்டெல்லாம் வாங்க போகிறோம். தேவையில்லாத செலவுகளை குறையுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. நம்மகிட்ட பணம் இருந்தால் செலவு பண்ணலாம், நம்மகிட்ட பணம் இல்லாத பொழுது அது தேவையில்லை. அப்போ ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வேற என்ன பலன்களை தருகிறார்? ஐந்து குடைவன் மற்றும் பன்னிரெண்டு குடைவனாக இருப்பதால் அந்த ரெண்டாம் இடம் என்பது பிள்ளைகளால் பணவரவு. முத முதல்ல என்னோட பையன் சார் ஃபஸ்ட்டு மந்த் சேலரி வாங்கியிருக்கான், ஷர்ட் எப்படி இருக்குது சார் அப்படிங்கிறது ஒரு அப்பாவோட சந்தோஷம். என் ப என் பொண்ணு வேலைக்கு போயிட்டா, முதன் முதல் சேலரி. அதெல்லாம் சில பேருக்கு பையனால் கிடைக்கக்கூடிய, என் பையன் ஓவியம் வரைஞ்சான், இதை அது விற்ற காசு இது, இதை பத்திரமா நான் வந்து உண்டியில் போட்டு வச்சுருப்பேன், அவன் கல்யாணத்துக்கு செலவு, இந்த மாதிரிலாம் இந்த சின்ன சின்ன மிடில் கிளாஸ் மக்களோட ஆசை, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். பத்தாம் இடத்திலே செவ்வாய் சனி வக்கரம். மீண்டும் சொல்கிறேன், மிதுனராசிக்காரர்கள் ஜாக்கிரதை. என்ன நம்மளை பார்க்க இவ்வளோ கூட்டமாக வந்திருக்காங்க, அண்ணே உங்களை தேடி தானே வந்திருக்காங்க, என்ன விஷயமா வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட நீங்கள் சொக்க தங்கம்னு சொன்னேனே, சரி அதான் உரசி பார்த்தா தங்கம் ஒரு மணி செக் பண்ண வந்திருக்காங்கண்ணே, ஐயோ அண்ணே உயிரை கொடுத்துருங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே. பொதுக்கூட்டத்தில் பேசும் பொழுது ஜாக்கிரதையாக பேசுங்கள். நீங்கள் வீரவசனங்கள் பேசினால் அது செஞ்சு பார்க்க கூட்டம் வந்துடும். அப்போ ஜாக்கிரதையா இருங்க. பத்தாம் இடத்திலே சனி பகவான் இருக்கும் பொழுது பேச்சில் நாகரிகம் தேவை. வீர சவால்கள்லாம் வேண்டாம். வாடா ஒண்டி கொண்டி மோதி பார்க்கலாம், வந்துருவான் பிரச்சனை. சைத்தான் சைக்கிள்லே வருதுங்கிற மாதிரி தான். தேவையில்லாத வேலை. அண்ணன் இருக்கின்ற ஈ குகா கட்சியில் இருந்து இருந்த இடத்திலே மாறக்கூடிய ஒரே தலைவன். என்ன நடுவில் எவனோ ஒருத்தன் வரான், அதான். அப்போ பத்தாம் இடத்திலே சனி பகவான் வக்கரமாகும் பொழுது ஒரு ஒரு இது வந்துடும். இந்த நம்ம என்ன பேசுறோம்னு தெரியாமல் பேசிடுறது, அப்புறமா ஒரு இரநூறு சாரி கேட்கறது. அதுதான் உங்கள் ஆஃபீஸ்லேயும் நடக்கும். மேனேஜர், நீ பார்க்குற இந்த வேலைக்கெல்லாம் நான் யார் தெரியுமாடா, நீ சாப்பிட்ற அந்த புளியோதரை பொங்கல்லாம் நீ சாப்பிட்றா, நான் உண்மையிலே சம்பாதிக்க தான் வேலைக்கு வந்திருக்கேன், ஏதோ ஒன்று பேசிட்டீங்க. ஒரு கவுண்டமணி படத்தில் வர மாதிரி தான். ஐயா ஒரு வீணா போனவன் என்னை கூட்டு போய் கப்பல் நின்று போச்சுன்னா கப்பலை தள்ளி விடுற வேலைன்னு கூட்டு போனாங்க ஐயா. திரும்ப இதே கம்பெனியில் சேர்ந்துருக்கேன் ஐயா, நீங்கள் சாக்குல கோணி துணி கச்சி கொடுங்க ஐயா, போட்டுக்கிறேன் ஐயா. அந்த மாதிரிலாம் நடக்கும். அவசரத்தில் கோவப்பட்டு திட்டிடாதீங்க, திரும்ப வேலை கிடைக்காது. ஸோ மிதுன ராசிக்காரர்கள் ஜாக்கிரதையுடன் இருங்கள்.